Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி காமாட்சியம்மன் ஆலயத்தில் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்திற்கே அனைத்து பூஜைகளும் செய்யப்படுகின்றன. லலிதா சகஸ்ரநாமத்தை இயற்றிய வசின்யாதி வாக்தேவதைகள் என்மரும் இதில் எழுந்தருளியுள்ளனர். அடுத்து கும்பகோணம் மாயவரம் பகுதியில் உள்ள பாஸ்கரராயபுரம் ஆனந்தவள்ளி அம்மன் முன் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து புதுக்கோட்டை புவனேஸ்வரி தேவி முன் உள்ள மகாமேரு சாந்தானந்த சுவாமிகளால் ஸ்தாபிக்கப்பட்டது. அடுத்து ஸ்ரீசைலம் பிரமராம்பிகா தேவியின் முன் ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையை செய்துள்ளார். அடுத்து சென்னை திருவொற்றியூர் தியாகராஜர் ஆலயத்தில் வட்டப்பாறை அம்மனின் உக்கிரம் ஆதிசங்கரர் நிறுவிய ஸ்ரீசக்கரத்தால் தணிக்கப்பட்டது. அடுத்து திருவானைக்கா. திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரியின் ஒரு காதில் ஸ்ரீசக்கர தாடங்கத்தையும் மற்றொரு காதில் சிவசக்கர தாடங்கத்தையும் ஆதிசங்கரர் அணிவித்துள்ளார். அதன் பின்னரே தேவியின் உக்கிரம் தணிந்து சாந்தமானார். அடுத்து கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை. கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகையின் மகிமைக்கு காரணம் தேவியின் முன் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்துள்ள ஸ்ரீசக்கரமே. அடுத்து சென்னை காளிகாம்பாள். சென்னை காளிகாம்பாள் ஆலய மேருவில் அந்தந்த மாத்ருகா அட்சரங்கள் அந்தந்த ஸ்தானத்தில் செதுக்கப்பட்டுள்ளன. அடுத்து சென்னையில் திருவல்லிக்கேணி அனுமந்தலாலா தெருவில் உள்ள காமகலா காமேஸ்வரி சந்நிதியிலும் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. திரிபங்க நிலையில் வீற்றருளும் இவள் மிக்க வரப்பிரசாதி. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா அருள்வாக்கு, மகாபெரியவா மகிமை, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.